மூணு வருஷம் ஒரு சின்ன வீடு.
உங்க நகைகளையும் அப்ப வித்துட்டீங்களா?
ஆமாம், மூணு கிட்டத்தட்ட மூணு வருஷம் இது சரியில்லை. ஒரு வாடகை வீட்டில் போய் உட்காந்தேன். ஏன் அவ்வளோ பெரிய பங்களாவை விட்டுட்டு எல்லாரும் வேடிக்கை பார்த்தாங்க, இவங்க என்ன கொண்டு போகிறாங்கன்னு. நான் என் நாய் என் நாயை கையில் பிடிச்சிட்டு என் பையனோட படம் அதை எடுத்துட்டு அப்படியே அந்த வீடு அப்படியே விட்டுட்டு வந்துட்டு அப் அப்படி அப்படியே விட்டுட்டு வந்துட்டு எல்லாமே விற்றுட்டேன். அம்பிகா வீட்டுக்கு பக்கத்து வீடு, அம்பிகா ராதா வீடு இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் ரெண்டு வீடு என் வீடு தான். விஜயகாந்த் வீட்டு பக்கத்தில் கிரவுண்டு தோட்டமே இருந்தது, ஒரு எட்டு கிரவுண்டு. அந்த பக்கம் பெரிய ஒரு ஃபார்ம் ஹவுஸே வாங்கியிருந்தேன். எல்லாமே அட் அ டைம் அந்த ஆடை கீழே கொண்டு வந்து என்னை இதே மாதிரி இன்ஜெக்ஷன் போட்டு சேரில்
கை நாட்டு வச்சு வித்துட்டீங்களா எல்லாத்தையும்?
அவங்களே பிடிச்சி வச்சுட்டாங்க.